Thiruparankundram தீபத்தூண்ல தீபம் ஏற்ற முடியாது அப்படின்ட்டு தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அந்த மேல்முறையீடை நம்மளுடைய நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் என்னென்ன விஷயத்த குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னா, தீபமேற்ற பாதுகாப்புக்காக வந்த துணை ராணுவத்தை வந்து காவல் ஆணையர் வந்து அனுமதிக்கல அப்படின்றது. அது மட்டும் இல்லாம நேற்று நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டு அதனால மலைக்கு மேல செல்றதுக்கு அனுமதி இல்லை அப்படின்ட்டு கோர்ட்டு போட்ட உத்தரவை நீங்க வந்து நடைமுறைப்படுத்தல, அதனால தீபத்தையும் வந்து ஏற்ற விடல. அதே மாதிரி நேற்று சரியான விதத்துல வந்து இதை கையாண்டிருந்தாங்க மதுரை ஆணையர் அப்படின்றதுனா இந்த மாதிரியான ஒரு பெரிய சம்பவம் வந்து நேற்று நடந்திருக்காரு. நீதிமன்ற உத்தரவை விட மாவட்ட ஆட்சியர் தான் பெருசு அப்படின்ட்டு காவல் ஆணையர் நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு என்ன நடந்தாலும் அந்த தீபத்தை ஏற்றி விட வேண்டும். அது மட்டும் இல்லாம அதற்கான பாதுகாப்பையும் வந்து லோகநாதன் அவர்கள் தலைமையில வந்து நடைமுறைப்படுத்தணும். போட்ட உத்தரவின்படி தீபம் ஏற்றப்பட்டு நாளை காலை அதனுடைய அறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கணும். அப்படி இந்த உத்தரவு செயல்படுத்தாமல் நீங்க இருந்தீங்க அப்படின்னா கடும் நடவடிக்கை எடுக்கக்கூட தயங்க மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ஏழு மணிக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்ற அந்த உத்தரவு போட்டிருந்தாரு.